இந்த பெண்களுடைய அலங்காரங்களில் முகத்துக்கு வைக்கப்படக்கூடிய மேக்கப் சொல்லுவாங்க இந்த முகத்துக்குரிய மேக்கப் வந்து இது ஒரு தனி என்ன ஒரு துறை வழங்கிட்டா சில சில அழகுண்டு இந்த சமுதாயத்தில் கருதப்படக்கூடிய எத்தனையோ விஷயம் வந்து எம்பம் பண்ற லெவல் நான் சொன்னேன் அதாவது ஒரு ஒரு ஜெனாசாவை எம்பம் பண்ணுவாங்க எல்லாத்தையும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எல்லாம் பண்ணி திருப்பி வச்சா அப்படி முகம் இப்படி ஆகிரும் அந்த லெவலுக்கான வேலையெல்லாம் என்ன செய்கிறாங்க செய்றாங்க ஒரு அழகான நிறத்தில் உள்ள அழகான அல்லாஹூத்தல்ல இயற்கையாக தோ கொடுத்துருக்க தோற்றத்தை சாதாரணமான பவுடர்களோடு முடிக்காமல் கொண்டது ஃபர்ஸ்ட் லேயர் செகண்ட் லேயர் தேர்ட் லேயர் ரெண்டு போட்டு எல்லாம் செஞ்சு முழுசாக அட்டச்சி பார்த்தா மனப்பெண் யார் இதுதானா மனப்பெண் அப்படின்ற லெவலில் ஏற்கனவே பொன்பாக்கணும் டைமில் இருந்த பெண் இவ அப்படின்ற டவுட்டு வார அளவு ஃபுல் ஃபுல் மேக்கப்பாகிடுது இப்போ உடைய சட்டம் என்ன அப்படின்னு சொன்னால் இதுலேயும் சில மேக்கப்பே கூடாது என்ன அது வந்து இயற்கையை மாற்றக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிஞர்கள் இருக்கிறாங்க ஆனால் அது ஒரு சரியான கருத்து மாதிரி என்ன செய்யலை தெரியலை அளவான மேக்கப் அதாவது ஒரு பெண்ணுடைய அது நிலைமையை தலகிலாக மாற்றாத அதாவது இவதான அவைன்னு என்று தலை அதாவது முழுசாக உதாரணமாக ஒரு அல்லாஹூத்தலை நிறம் கருப்பு வெள்ளை இது இந்த நேரமெல்லாம் அல்லாவுத்தலாக கொடுத்துருக்கக்கூடிய ஒரு நேரம் நம்ம வந்து அதை வந்து யார் யாருக்கு எது பிடிக்குதோ அவங்கவுங்க அதை திருமணம் முடிச்சுக்கிட்டு போகிறாங்க இதில் வந்து கருப்பை டோட்டலாக வெள்ளையா மாற்றுற அளவுக்கு மேக்கப் பண்ணி திருப்பி குளிச்செல்லாம் முடிஞ்ச உறவை பார்த்தா என்ன இந்த நிறமே இல்லையாப்பா மனப்பெண்ண காணமே அப்படின்ற லெவலுக்கு போகிற அளவுகளும் மேக்கப் என்ன செய்யக்கூடாது பண்ணக்கூடாது ஏன்னா அது வந்து நமக்கே விளங்குது நம்ம ஒரு தகரீர் ஏமாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மைக்கு நம்மளே ஏமாற்றி கொள்றோம் அவனே ஏமாத்துற மாதிரி ஒரு தன்மைக்கு போறது இதெல்லாம் பித்திரத்தை மாற்றுறது என்ற வட்டத்துக்குள்ள வராட்டியும் கூட மண் ஹர்ஷனா வலைசம்னா எங்களுக்கு மோசடி செய்தவர் எம் சமுதாயத்தை என்ன சார்ந்தவர் அல்ல அப்படின்ற லெவல் அடுத்த இதனால என்ன செய்ய போறீங்க தொடரேச்சியா இதில் தான் ஈடுபட்டுகின்றிருக்கேன் தொடரேச்சியா அதில் ஈடுபட்டு கண்டிருக்கேன் நாளைக்கு அது முகத்தில் பாதிப்பை ஏற்படுத்துது பருக்கலை மற்ற மத்த விதமான முகத்துடைய சருமத்தை எல்லாம் சுருக்குது இடத்துல எந்த விதமான சந்தேகமும் எனது இல்லை எனவே ஒரு மேக்கப் கூடுமா அப்படின்னு கேட்டால் கூடும் தான் ஒரு அளவிலான ஒரு மேக்கப் எனது கூடும் சாதாரணமாக அந்த இது அந்த அதுக்கிட்டே சில நிறைய சொற்கள் வச்சுக்கிறாங்க டேர்ம்ஸ் வாங்கிட்டால் அந்த அமைப்பில் சாதாரணமான ஒரு நிறத்தை கூட்டக்கூடிய அமைப்பில் சாதாரணமான இதில் வைக்கிறது கூடும் இதில் அந்த கண்ணுக்குள்ளே இது வைக்கிறாங்களே ருமூஷ் அந்த சாரி இந்த ரிமூஷ்ன்ற இது லென்ஸ் இந்த லென்ஸுலலாம் கருத்து முறம்பாடு என்ன செய் வந்திருக்கேன் அது உடலுக்கு பாதிப்பு இல்லை இருந்தால் மனிதன் உடலுக்கு பாதிப்பு இல்லை மற்றபடி அதில் வந்து என இயற்கையை மாற்றக்கூடிய அமைப்பில் எதுவும் இல்லை அது வைக்கிறது என்னது ரீதியாக லென்ஸ் வைக்கிறது ரீதியாக தடையெல்லாம் ஒன்றும் இல்லை ஆனால் அது கண்ணுக்கு பாதிப்பாக அமையும் சிக்கலாக அமையும் என்ற ஒரு நிலைமை இருந்தால் அது என்ன தடை செய்யப்பட்டது இனி சிலர் சிலருடைய கண்ணுக்கு ஒத்துக்கொள்ளும் சிலருடைய கண்ணுக்கு என்ன செய்யாது ஒத்துக்கொள்ளாது அது அவர்கள் அவர்களுடைய என்ன உடல் பாதிப்பு என்று வந்து அது ஹராம் என்ன என்ன செஞ்சிடும் அது ஆகிவிடும் இப்போ இதில் ஒரு கவர்ச்சி அதை அதிகப்படுத்தும் அப்படின்ற லெவலில் இருந்தால் அஜ்நபிகளுக்கு முன்னால் என்ன அது போகக்கூடாது என்ற சட்டம் என்ன செய்யும் வரும் ஒரு பாதுகாப்புக்கு சில டைமில் மெடிக்கல் ரீதியான ரீசனுக்கு அது என்ன செய்வாங்க போடுவாங்க அது மாதிரி காரணங்களுக்காக போட்டால் அது என்ன அதாவது பிழை இல்லை அதை கரு அதில் வந்து முரண்பாடு வராது இந்த முகத்தில் போடக்கூடிய மேக்கப்புகளாக இருக்கலாம் சுருமா அளவுக்கதி மாட்டிக்கக்கூடிய சுருமாவாக இருக்கலாம் அதே போல் மருதாணியுடைய சட்டங்கள் வரும் அந்த மருதா மருதாணி கையில் போடக்கூடிய மருதாணியாக இருக்கலாம் இங்கேருந்து இங்கே வரைக்கும் மருதாணி முடிஞ்சால் இங்கே வரைக்கும் என்ன மருதாணின்னு போடக்கூடிய எந்த மருதாணிகளாக இருக்கலாம் எதுவாக இருந்தாலும் சரி எந்த அழகாக இருந்தாலும் சரி அதே போல் இந்த உதட்டுக்கு போடக்கூடிய லிப்ஸ்டிக் பண்ணிகிட்டால் இந்த லிப்ஸ்டிக் போடுமா போ கூடுமான்னு கேட்டால் கூடும் அதில் மார்க்கிறதையாக பிழை இல்லை இதுவாக இருக்கலாம் இந்த எந்த அலங்காரமாக இருந்தாலும் சரி அஜினபிகளுக்கு முன்னால ஹராம் அஜினபிகளுக்கு முன்னால இந்த மாதிரி செய்வது ஹராம் ஹரம் போட்டு வேலையில என்ன போடாதீங்க இது யாருக்கு முன்னாலே உங்களை பார்ப்பதற்கு யாருக்கு அனுமதி உண்டோ அவர்களுக்கும் பெண்களுக்கு மத்தியில் அவர்களுக்கும் பெண்களுக்கு மத்தியில் மட்டும்தான் இது அனுமதியை தவிர மற்றபடி கூடாது இதுல இந்த சுருமா கூட அடித்த உடனே என்ன செஞ்சிடும் கண் கண்ணுக்கான ஒரு ஒரு விதமான என்ன இப்போ முகம் திறந்து போகலாம் அப்படி என்று சொல்கிறது எந்த முகத்தை திறந்து போகலாம் நீங்கள் அலங்காரம் ஏற்றி கொள்ளாத முகம் சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு முகத்தை தொடர்ந்து என்ன செய்யலாம் போகலாம் அலங்காரங்களை நீங்கள் கொண்டிருந்தீங்கன்னா கவர்ச்சியை காட்டுறீங்கன்னு அர்த்தம் அலங்காரங்களை ஏற்றி அந்த கவர்ச்சியை காட்டுவது யாருக்கு அனுமதி கணவனுக்கும் அந்த மகரமான அந்த உறவுகளுக்கு மட்டும்தான் என்னது அனுமதி அதே போல தான் கைகளையும் கைகளில் வந்து இந்த நேல் பொலிஷ் பண்ணுவாங்களே இதாக இருந்தாலும் மார்க்கெட்ல அது அனுமதி தான் ஆனா உதவு எடுக்கிற டைம்ல அதை என்ன செய்யணும் கவனிச்சுக்கணும் அந்த தண்ணீர் என்னது படுமா என்பதை கவனித்துக் கொள்ள வேண்டும் அப்போ அது பண்றது பிள்ளை இல்லை ஆனா இதோட வெளியே என்ன செய்யலாது போறது கூடாது அதே போல மருதாணிடுறோம் மருதாணிடுற டைம்ல உள்ளங்கையில மருதாணிட்டு நம்ம என்ன செய்யலாம் அதை வந்து மறைச்சிக்கெல்லாம் சாதாரணமாக மறைஞ்சிருக்கும் இங்கே புறங்கையில அதாவது மருதாணி இடுவது இந்த பகுதிக்கெல்லாம் மருதாணி இடுவதுன்றது என்ன செய்யும் அது அது வந்து தவறாக நேர சில டைமில் டைம்ல பெண்கள் வந்து இந்த மாதிரியான என்னது இது போட்டு வச்சிருப்பான் கை அப்போ அது சில ஒடுக்கமாக இல்லாம இருக்கும் ஒடுக்கமாக இல்லாட்டி இந்த கையெண்ண செஞ்சிடும் இங்கே எல்லாம் வந்துடும் அப்போ எல்லா பகுதிகளையும் காட்டக்கூடிய அமைப்புக்கு அது என்ன வரும் ஒன்றில் பட்டனை போட்டு அதை என்ன செய்யணும் மூடணும் அல்லது ஏதாவது ரிங் போட்டு என்ன செய்யணும் அதை மூட வேண்டும் அது இந்த மாதிரி நடந்து கொள்வது என்ன அது ஒரு பிழையான ஒரு அம்சமாக வரும் அப்போ எனவே வெளிப்படையாக விளங்கக்கூடிய அமைப்பில் எதையும் என்ன செய்யக்கூடாது நம்ம போடக்கூடாது உள்ளங்கையில் என்ன செய்யலாம் நம்ம மருதாணி எல்லாத்துலேயும் மருதாணி இடலாம் ஆனால் வெளியே நம்ம போபோமா இங்கே எல்லாம் மருதாணி இட்டு வெளியே போபோமா அல்லது அஜ்நபியான ஒரு ஆண் பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்குதா அப்போ அந்த டைம்ல என்ன செய்யணும் அதை நம்ம அதாவது கவர் பண்ணிக்கிறோம் மூடி என்ன செஞ்சிடணும் கவர் பண்ணிக்கிறனும் இல்லையா உள்ளங்கையில மட்டும் என்ன செய்யணும் நம்ம மருதாணியை இட்டுக்கொள்ள வேண்டும் ஆண்கள் மருதாணி இடுவது கூடாது மருத்துவத்துக்காக தவிர ஏதோ மருத்துவ ஒரு இதுக்காக தவிர அல்லது முடிய என்ன மாற்றுறது இந்த மாதிரி விஷயங்களுக்கு அதாவது இந்த பழுத்த முடியை மாற்றுவது என்ற விஷயத்துக்காக தவிர மருத்துவத்துக்காக தவிர அவங்க மருதவணையிடக்கூடாது அது பெண்களுக்கு ஒப்பானதாக என்ன செஞ்சிடும் அமைஞ்சிடும் பெண்களுக்கு ஒப்பாகக்கூடிய ஆண்களை ரசூல்லாய் சல்லாஹ் செல்லம் என்ன நினைச்சார்கள் சபித்தார்கள் அப்படின்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்குறோம் இதுதான் அதாவது முக அலங்காரங்கள் சம்பந்தமான விஷயத்திலையும் கை சம்பந்தப்பட்ட அலங்காரம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்கு அப்போ மணப்பெண்ணை அலங்கரிக்கிறோம்டா அவங்கள வந்து ஒரு ஆண்களுக்கு நான் கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கேன்னு சொன்னால் அவங்க அதுக்குன்னு என்ன செய்யணும் அந்த ஹிஜாபையும் அதே போல் முகத்தையும் மூடிக்கொண்டு வரக்கூடிய அந்த திரையும் என்ன செய்யணும் அவர்கள் செஞ்சிடணும் பெண்கள் செக்ஷனுக்குள்ளே வரும் வரைக்கும் ஏன்னா சில டைமில் அந்த கார்லேயே வண்டியில் வந்து அவங்க இறங்குற சந்தர்ப்பம் ஆண்களுடைய அந்த இதுக்குள்ளால் என்ட்ராக வேண்டியிருக்கலாம் ஒரு ஒரு என்ட்ரன்ஸ் அப்படி இருந்திருக்கலாம் அப்படியாக இருந்தால் அதுக்குரிய ஒழுக்கத்தோடு அவங்க என்ன செய்யணும் அதாவது அந்த அபாயா கோட்டுன்னு சொல்லுவாங்க ஓவ கோட்னு சொல்லுவாங்க அதையாவது போட்டு மூடி முழுசாயனை அதாவது முகத்தையும் கவர் பண்ண லெவலில் என்ன செய்யலாம் கொண்டு வந்து பெண்களுடைய பகுதியில் அதை என்ன செஞ்சிடலாம் ரிமூவ் பண்ணிடலாம் இந்த மாதிரி அதை மறைத்து கொண்டு வரக்கூடிய ஒழுக்கங்களை பேண வேண்டும் நம்ம அதெல்லாம் கடைபிடிக்கப்பட வேண்டும் அதாவது ஒரு வரக்கத்தான திருமணமாக என்ன செய்யும் அமையும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்